நசுக்கப்பட்டவர்கள் சார்பாக கேட்கிறேன் உரிமை, அடைக்கப்பட்டவர்கள் சார்பாக.
பேச்சுரிமை சேனல் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். பேனர் பார்த்துருப்பீங்க, முருகனுக்கு கட் அவுட், பெரியாருக்கு கெட் அவுட்டா? ஆமாம், நேற்று ஆகஸ்ட் 9ஆம் தேதி பத்திரிகை குறிப்பு, தினகரன் பத்திரிகையில் வந்த ஒரு செய்தி. அந்த செய்தியை நான் கொடுத்துருக்கேன், அதனுடைய போட்டோ காப்பியை. ஆளும் திமுக அரசு முத்தமிழ் முருகன் மாநாடு, சுமார் 1 லட்சம் பேர் கலந்து கொள்ளுகின்ற முத்தமிழ் முருகன் மாநாடை பழனியில் நடத்துகிறாங்க. முடிஞ்சு அவ்வளவுதானா? பகுத்தறிவெல்லாம் காற்றில் பறந்து விட்டதா? காற்றில் பறந்து விட்டதா? முருகனுக்கு கட் அவுட்டு, பெரியாருக்கு கெட் அவுட்டா? யாருடைய நெருக்குதல், யாரை ஃபேஸ் பண்ணுறதுக்கு இந்த திமுகவுடைய இந்த மாநாடு? வாங்க பார்க்கலாம். இது வாய்ஸ் ஆஃப் தமிழ் வழங்கும் பேச்சுரிமை சேனல். சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் பட்டனை அழுத்துங்க. இந்த மாநாடு பற்றிய அறிவிப்பை பார்த்த உடனே திமுக யாரை தன்னுடைய எதிரியாக நினைக்கிறது என்ற ஒரு எண்ணம் நமக்கு வருது. யார்? அண்ணாமலையா? பாரதிய ஜனதா கட்சி அந்த அளவிற்கு அசுர வேகத்தில் வளர்ந்து கொண்டிருக்கிறதா? நீங்கள் உங்களுடைய பகுத்தறிவு கொள்கையிலிருந்து பெரியாருடைய பாதையில் வந்த திராவிட முன்னேற்றக் கழகம் பகுத்தறிவிலிருந்து வழுக்கி விழுந்து இப்பொழுது கடைசியாக பக்தி மாநாடு நடத்துகிற அளவுக்கு போயிட்டாங்க. அறிவிப்பு வந்தாச்சு. செய்தியாளர்களை அழைத்து நுங்கம்பாக்கத்திலே இருக்கிற இந்து சமய அறநிலையத்துறையில் நடந்த செய்தியாளர் சந்திப்பில் அமைச்சர் சேகர் பாபு மற்றும் ஜாயின்ட் கமிஷனர் எல்லோருமே அமர்ந்திருந்து இந்த செய்தியை கொடுத்துருக்காங்க. 1 லட்சம் பேர் கலந்து கொள்ளுகின்ற ஒரு முத்தமிழ் முருகன் பக்தி மாநாடு பழனியில் நடக்குது. உலகம் முழுவதிலும் இருந்து பக்தி அறிஞர்கள் 133 பேர் உள்ளிட்ட 1 லட்சம் பேர் கலந்து கொள்கிறார்கள். செலவு முழுவதும் தமிழக அரசுடையது. அப்படின்னா அடுத்த அல்லலுயா மாநாடா? அல்லலுயா அல்லலுயா, இயேசு வருகிறார், உயிர்ப்பிக்கிறோம், ஜெபிக்கிறோம், முடவர்கள் நடக்கிறார்கள், இந்த மாதிரி மாநாடு அடுத்து நடக்குமா? இஸ்லாமியர்கள் அந்த மாதிரி இதில் போக மாட்டாங்க, அது அவர்களுக்கு தேவையில்லை. அப்படி நடத்துகிறா இருந்தால் அடுத்தது அல்லலுயா மாநாடு நடத்துமா தமிழக அரசு என்பதுதான் கேள்வி. ஏன் அப்படின்னா அண்ணாமலை சொல்லுகின்ற அளவிற்கு அவர் பக்தி ரீதியாக பக்தி நாம் தமிழருடைய முப்பாட்டன் முருகன், அண்ணாமலையுடைய பக்தி, அந்த பகல் வேஷ பக்தி, பக்தி மூலமாக பக்தி மார்க்கம் மூலமாக அரசியலை வளர்ப்பது என்பதால் திமுகவும் அதிலே பங்கு போடுவதற்கு வந்துவிட்டதா என்பதுதான் நம்முடைய கேள்வி. அப்படின்னா அதிமுக என்ற ஒரு மிகப்பெரிய இயக்கத்தை பற்றி உங்களுக்கு கவலையே இல்லை.
அவங்க எதிர்க்க மாட்டாங்கள் என்பதை என்கின்ற ஒரு தெம்புல நீங்கள் பக்தி மாநாடு நடத்த போறீங்க. உலகத்தமிழ் மாநாடு நடத்திய திமுக, ராமன் என்ன பெரிய இன்ஜினியரா? கேட்ட தலைவர் திமுக தலைவர் தான். அதற்காக அவர் மீது வீசப்பட்ட கணைகள், அவர் மீது அவரை வம்பு கிழுத்து வழக்குகள் தொடுத்து எவ்வளவு பெரிய இதையெல்லாம் அவளையும் அவர் கடந்து சென்றார். அத்தனை விஷயங்களையும் கடந்து சென்றார். அவர் ஆட்சியிலேயே பெரியார் சிலை உடைக்கப்பட்டது. இதையெல்லாம் கடந்து சென்று இப்படியெல்லாம் சமாளித்து ஆட்சி நடத்தினார். கடைசியாக குன்றக்குடி முருகனுக்கு அரோகரா, குன்னக்குடி முருகனுக்கு அரோகரா, பழனிமலை முருகனுக்கும் கோவிந்தா என்று அவர்கள் காலிலே, முருகன் காலிலே சரணடைந்து விட்டது ஆளும் திமுக அரசு. ஆமாம், இப்போ இருக்கிறது யாரு? எந்த பகுத்தறிவாளருக்கு பதவி கொடுத்து வச்சிருக்கீங்க? நெற்றியில் திருநீர் பூசாத யாராவது ஒரு அமைச்சரை சொல்ல முடியுமா? சேகர் பாபு எங்கிருந்து வந்தார்? அமைச்சர் கண்ணப்பன் எங்கிருந்து வந்தார்? அதே போல சிவகங்கை மாவட்டத்திலிருந்து அமைச்சராகி இருக்கின்ற பெரிய கருப்பன் பெரிய பக்திமான் இல்லையா? இவங்களுக்கும் பகுத்தறிவுக்கு என்ன சம்பந்தம்? அப்புறம் நடத்திட வேண்டியதானே மாநாடை. இவர்களெல்லாம் அரசியல்வாதிகள் அல்ல, வட்டி கடைக்காரர்களையும் கூட்டத்திற்கு ஆள் பிடிப்பவர்களையும் வைத்துக்கொண்டு நீங்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தை நடத்தலாம் என்று நினைத்தால் போய் முடிகிற இடம் இதுதான். இந்த பக்தி மாநாடு நீங்க நடத்திக்கிறீங்க. ஆனால் உங்களிடம் இருக்கின்ற ஒவ்வொரு மாவட்ட செயலாளர், ஒவ்வொரு அமைச்சருடைய தகுதியை எடை போட்டு பார்க்க வேண்டும் ஸ்டாலின். பிரியாணி கொடுத்த ஆள் பிடிக்கிறவன், குவார்டர் கொடுத்த ஆள் பிடிக்கிறவன், ஒரு ஒன்றியத்தில் சேர்மனாகிறோம்னா ஒரு 50 லட்சம் ரூபாய் திரட்டி வைத்திருக்கின்றவன், இப்படிப்பட்ட மாஃபியாக்களை வைத்துக் கொண்டான் திமுக ஆள்கிறது. இங்கே பகுத்தறிவு அதெல்லாம் விடைபெற்று எப்பொழுதோ விடைபெற்று போய்விட்டது. மாஃபியாக்கள், கேங்ஸ்டர்களை கையிலே வைத்திருக்கிறவர்களை வைத்துக்கொண்டு திமுக ஆட்சி நடத்துகிறது. இவங்க கையில தான் உதயநிதிக்கு மகுடம் சூட்ட போறாரா இவங்களை பக்கத்துணையாக வச்சுக்கிட்டு? வேறு வழி இல்லை, நீங்கள் சரணாகதி அடைந்து விட்டீர்கள். இந்த நமக்கு எழுகின்ற இயல்பாக எழுகின்ற கேள்வி, இந்த மாநாட்டுக்கு சுபவீ வருவாரா? கி வீரமணி வந்து வாழ்த்துரை வழங்குவாரா? மேடைதோறும் பெரியார் கருத்துக்களை முழங்குகின்ற அருள்மொழியுடைய ரியாக்ஷன் என்ன? வே மதிமாறன், கொளத்தூர் மணி, ஏப்பா யூடியூப் புரூட்டஸ், அதர்மம், டான் அசோக், ஆனியன் ரோஸ்ட், என்ன பண்ண போறீங்க? பட்டை அடிச்சுக்கிட்டு பொட்டு வச்சுக்கிட்டு போய் மாநாட்டில் போய் யூடியூப் எடுக்க போறீங்களா?
திமுகவுடைய உண்மை முகம், திமுகவுடைய உண்மை முகம் வெளிப்பட்டு விட்டது. இவர்கள் பாரதிய ஜனதா கட்சியோடு எந்த நேரத்திலும் கூட்டணி சேர்வதற்கும் தயங்க மாட்டார்கள். அடுத்த கட்டம் பாரதிய ஜனதா கட்சியோடு கூட்டணி, அதை நோக்கித்தான் திமுக செல்லுகிறது. ஒரே கல்லிலே மூன்று மாங்காய், இரண்டு மாங்காய். ஒன்று, நாம் தமிழரையும் பக்தி மூலமாக வளரவிடாமல் செய்து அவர்களுக்கு பங்கு, அவர்களுடைய பாப்புலாரிட்டியில் பங்கு போடுறது. பாரதிய ஜனதா கட்சிக்கு நாங்கள் ஒன்றும் சளைத்தவர்கள் இல்லை என்று பக்தியை கொண்டாடுவது. மூன்றாவது, அப்படி ஒரு வாய்ப்பு கிடைத்தால் பாரதிய ஜனதா கட்சியோட கூட்டணி சேர்வதற்கு இந்த மாநாடெல்லாம் உதவும் என்பதுதான் அவர்களுடைய ஐடியா. ஆனால் இந்த மாநாடு நடத்துவதிலே மிகப்பெரிய பிரச்சனை இருக்கிறது. மாநாட்டிற்கு வருகின்றவர்கள் ஆன்மீகவாதிகள் என்ற போர் என்னதான் சலித்து எடுத்தாலும், என்னதான் நீங்கள் பார்த்து பார்த்து தேர்வு செய்தாலும், அங்கே வந்து பெரியாரையும் பகுத்தறிவு கொள்கைகளையும் சாடினால், கலைஞரை அந்த மேடையிலேயே ஆன்மீக செம்மல் என்ற போர்வையில் வந்திருக்கிறவர்கள் கலைஞரை தூற்றினால், பெரியாரை தூற்றினால் நீங்கள் என்ன செய்ய போகிறீர்கள்? திராவிட முன்னேற்றக் கழகம் பதில் சொல்லுவதற்கு திமுகவிலே ஆள் இல்லை. இன்றைய நிலையில் திராவிட முன்னேற்றக் கழகத்தில் பதில் சொல்வதற்கு ஆள் இல்லை. வாடகைக்கு வாயை வாங்கி கொண்டு நீங்கள் நடத்தி கொண்டிருக்கிறீர்கள். யார் சுபவீ பதில் சொல்லணும், கி வீரமணி பதில் சொல்லணும், மற்றபடி உங்களுடைய யூடியூப் ஐந்தாம் படைகள் பதில் சொல்ல வேண்டும். இதுதான் திமுகவுடைய நிலை. திமுகவிலிருந்து பதில் சொல்வதற்கு பகுத்தறிவோடு இருக்கின்ற ஆள்கள் யாருமே கிடையாது. அவ்வளவும் குண்டாஸ் மாஃபியாஸை கட்டி மேய்க்கின்ற அந்த அந்த பழைய 17ஆம் நூற்றாண்டிலே இருந்தாங்கல்ல இந்த பிரபுக்கள், பாயர்கள், அந்த மாதிரி கேங்ஸ்டர்ஸ் தான் இருக்காங்க. அவங்க தான் இப்பொழுது அமைச்சர்களாக பதவி வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். இவர்களுக்கு அவங்களுக்கு தெரியவும் தெரியாது. எல்லாம் அதிமுகவிலிருந்து வந்தவங்களுக்கெல்லாம் பெரிய பதவி கொடுத்து வைத்துக் கொண்டிருக்கிறீர்கள். திமுகவில் பாரம்பரியமாக பகுத்தறிவு கருத்துக்களோடு வாழ்ந்து கொண்டிருக்கின்ற TKS Elangovan போன்றவர்களுக்கு இங்கே இடமில்லாமல் போச்சு. இருக்கிறாங்க சார், ஆனால் இடமில்லை, உரிய அங்கீகாரம் இல்லாமல் தடுமாறிக் கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு வாய்ப்பு மறுக்கப்படுகிறது. ஏன்னா அவங்களால கூட்டம் திரட்ட முடியாது, செலவழிக்க முடியாது. செலவழிக்கிறியா, கூட்டம் திரட்டுறியா? இப்படித்தான் பிரியாணியையும் குவார்ட்டரையும் நம்பிய திமுக கடைசியாக இப்பொழுது அரோகரா என்று முத்தமிழ் முருகன் மாநாடு என்று முருகன் காலிலே போய் விழுந்து விட்டது. இதனுடைய ரியாக்ஷன் பாருங்க எப்படி ஒரு அண்ணாமலை சும்மா இருக்கிறவன், அதாவது வெறுவாயம் நின்றுக்கிட்டு இருக்க அண்ணாமலைக்கும் நாம் தமிழர் சீமானுக்கும் இப்படி அவலக்கு தூக்கி கொடுக்கலாமாய்யா? ஒரு படத்தில் கரெக்டாக விவேக் பேசுவார், தமிழுக்கு கெட் அவுட்டா அப்படின்னா ஆங்கிலத்துக்கு கெட் அவுட்டா, நான் இதை சும்மா விட மாட்டேன் அப்படின்னு சொல்லி விவேக் பேசுவார்.
ஆகவே இந்த மாநாடு என்பது எவ்வளவு தூரம் திமுகவுக்கு கை கொடுக்கும், கை கொடுக்குமா, திமுகவை காலை வாரி விடுமா என்பதுதான் மில்லியன் டாலர் கொஸ்டின். மீண்டும் ஒரு காணொலியிலே சந்திக்கிறேன். இது வாய்ஸ் ஆஃப் தமிழ் வழங்கும் பேச்சுரிமை சேனல். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பெல் பட்டனை அழுத்துங்கள். கமெண்ட் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.